வேலூர் மாவட்டம் காட்பாடியில் சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவினை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை ஓரிரு நாட்களில் முடிவடையும் என்றும், தேர்தல் காலம் என்பதால் திமுகவை பிரதமர் மோடி விமர்சிப்பதாகவும் தெரிவித்தார்.
அவங்க கொண்டு வந்த திட்டம் தான் மதுரையில் எய்ம்ஸ். அதை நாங்கள் தடுக்கலை, அவங்களே செயல்படுத்தலை. ஆக எங்களை மேலே பழி சொல்வது நியாயம் அல்ல.
எல்லா திட்டத்தையுமே தடுக்கிறாங்கன்னு பொதுவாக சொல்றாரு சார்.
ஒரு திட்டத்தை சொல்ல சொல்லுங்க, அவங்க கொண்டாந்ததை நாங்கள் தடுத்துட்டோன்னு. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கலன்னா நாங்கள் திட்டத்தை கொண்டாந்துலாம். இந்த திட்டத்தை படுத்திருக்காருன்னு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவர், இந்த நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவர், இந்த திட்டம்னு சொல்ல சொல்லுங்க, நாங்கள் செய்துமா இல்லைன்னு சொல்கிறோம்.
தொகுதி உடன்பாடெல்லாம் முடிஞ்சிருச்சு சார் நம்ம திமுக கூட்டணியில.
இன்னும் எல்லாம் அது முடியாமல் தான் உங்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு 2 நாள் முடிஞ்சு போயிடும். எத்தனை முறை வந்தால் என்ன சார், பிரதம மந்திரி 10 தடவை கூட வரலாம், யார் வேணாம்.
என்ன சார், அவர் வரப்பெல்லாம் திமுக தாக்கி தான் பேசியிருக்கிறாரு.
அரசியல் அதான் பண்ணுவாங்க. தேர்தல் காலம் இவ்வளோ நாள் திமுக பார்த்து பேசுகிறாரா? தேர்தல் வரும்போது தான் இப்போ திமுக பார்த்து பேசுகிறார். சீசன் அப்படி சார். இந்த ஜல்லிக்கட்டு காலத்தில் வண்டி மாடு கூட போயிடணும், அது மாதிரி தான் இது.
கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக அரசின் சாதனைகளை பொறுத்துக் கொள்ள முடியாமல் எடப்பாடி பழனிசாமி பொய் பிரச்சாரம் செய்வதாக குற்றம் சாட்டினார். இந்தியாவிலேயே அதிகமான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட மாநிலம் குஜராத் என்றும், இந்தியா முழுவதும் போதைப்பொருள் பரவலுக்கு காரணம் பாஜக தான் என்றும் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi குற்றம் சாட்டினார்.
போதைப் பொருளில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை கட்சி விட்டு நீக்கவில்லை. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அடிக்கடி மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து ஏதோ தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக விற்பதைப் போல ஒரு தவறான தோற்றத்தை ஏற்படுத்துவது பார்க்கிறார். காரணம், இந்த ஆட்சியின் மீது அவர்களால் கான்கிரீட்டாக எந்த குறையும் சொல்ல முடியவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். வளர்ச்சி பெற்று சட்டம் ஒழுங்கு இங்கே தான் பாதுகாக்கப்படுகிறது. இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர் பேசுகிறார் என்றால் இங்கே இருக்கிற எடப்பாடியும் அவருக்கு ஒத்து ஊதுகிறார். ஆகவே இதை தொடர்ந்து இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் உரிய வகையிலே அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். யார் செய்கிறார் என்று திட்டமிட்டு சொல்ல, காங்கிரீட்டாக ஒவ்வொரு பேரும் சொல்லணும். அதை விட்டு பொத்தாம் பொதுவாக இன்றைக்கி மேடையில் கூட நான் கேட்டு காலையிலிருந்து அவருடைய பேச்சு இங்கே கடலூர் பேச்செல்லாம் கேட்டேன். யாருமே போதைப் பொருளை பற்றி பேசலை, தளபதியை பற்றி மற்றவங்க பற்றி தான் பேசுகிறார். காரணம் என்னென்றால் அவர்களுக்கே உறுத்துகிறது. இவங்க ஆட்சியில் குட்கா வழக்கிலே போலீஸ் டிஜிபி காவல்துறையினுடைய தலைமை அதிகாரியை வழக்கிலே சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்று சிபிஐ விசாரணை ஆச்சு. விசாரிக்கப்பட்டு இப்போ வழக்கு போட்டு 7 வருஷம் ஆகுது. 2017 போட்டார்கள், இன்னும் அது முடியல. தட்டி கேட்க வேண்டியது தானே.
தமிழ்நாட்டின் வெள்ள பாதிப்புகளுக்கு ஒரு பைசா கூட நிவாரணம் வழங்காத பிரதமர் மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து செங்கல்பட்டு மாவட்டம் வெங்கம்பாக்கம் கிழக்கு கடற்கரை சாலை அருகே மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கோ பேக் மோடி என்று முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள வடகாடு ஊராட்சியில் கண்ணனூர், பால்கடை, கோட்டைவெளி உள்ளிட்ட பகுதிகளில் 2.5 கோடி ரூபாய் மதிப்பில் பயணியர் நிழற்குடை, தரைப்பாலம், நியாய விலைக் கடை உள்ளிட்ட பணிகளுக்கான பூமி பூஜை மற்றும் சிறப்பு விழா நடைபெற்றது. இதில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டார். இதனிடையே சுரைக்காய்பட்டி கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட பள்ளி கட்டடத்தை திறந்து வைத்த அமைச்சர் சக்கரபாணி பள்ளி குழந்தைகளிடம் முதல்வரின் காலை உணவு திட்டத்தை பற்றி கேட்டறிந்து குழந்தைகளை கைகுலுக்கி பாராட்டினார். பின்னர் குழந்தைகளுடன் அவருடன் சேர்ந்து மகிழ்ச்சியுடன் புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர். சென்னை பூந்தமல்லி மவுண்ட் சாலையில் துணிக்கடை, கறிக்கடை, மளிகை கடை உள்ளது. இந்நிலையில் வழக்கம் போல் கடை உரிமையாளர்கள் காலையில் கடையை திறக்க வந்தபோது கடைகளின் ஷட்டர்கள் திறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது 1 லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. இதனையடுத்து பூந்தமல்லி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொள்ளை நடந்த கடைகளில் சோதனை செய்தனர். அப்போது சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததில் குரங்கு தொப்பி அணிந்து வந்த நபர் ஒருவர் தனது முகம் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகாமல் இருக்க கேமராவின் ஒரு பகுதியை மேல் நோக்கியவாறு திருப்பிவிட்டு கையில் வைத்திருந்த பெரிய இரும்பு ராடால் 3 கடைகளின் ஷட்டர்களில் இருந்த பூட்டுகளை லாவகமாக உடைத்து கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. மேலும் ஒரு கேமராவில் முகம் பதிவாகவில்லை என்றாலும் மற்றொரு கேமராவில் தெளிவாக அந்த நபரின் முகம் பதிவானதால் அந்த கண்காணிப்பு கேமரா காட்சியில் பதிவான நபரின் உருவத்தை வைத்து பூந்தமல்லி போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற திமுக விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன், திமுக பேச்சாளர் ஆரணி மாலா உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சி.வே. கணேசன், மகளிருக்காக கொண்டுவரப்பட்ட திட்டங்கள், 5ஆம் வகுப்பு வரை பயிலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், இல்லம் தேடி மருத்துவம் போன்ற பல்வேறு அரசு நலத்திட்டங்களை விளக்கி பேசினார்.
தலைவர் முதலமைச்சர் சொன்னார், நான் கலைஞரின் மகன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னதை செய்வார், அப்பா எப்படியோ அதே மாதிரிதான் மகன் என்று சொன்னார். அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் 15ஆம் தேதி அது 1000 ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டார். முதல்ல கொடுக்கும்போது 1,07,00,000 பேர் தான் கொடுத்தோம். நிறைய பேருக்கு வரல வரலன்னு சொன்ன உடனே மீண்டும் விண்ணப்பத்தை வாங்கி 1,13,00,000 கொடுத்துருக்கோம். இப்ப சொல்லியிருக்காரு, இன்னும் சில பேருக்கு வரலன்னு சொல்றாங்க. அவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்து யாருக்கெல்லாம் வரலையோ எல்லாரும் மனு செஞ்சு பெற்றுக் கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, யாருக்கு பணம் வரல இல்லைன்னு சொல்றாங்க, கலெக்டருக்கு இல்ல, தாசில்தாருக்கு இல்ல, ஆர்ஐக்கு இல்ல, வாதியாருக்கு இல்ல, போலீஸ்காரருக்கு இல்ல, விஓவுக்கு இல்ல, அரசாங்க ஊழியர்களுக்கு இல்ல, கார் வச்சிருக்கவங்களுக்கு இல்ல, இன்கம் டாக்ஸ் கட்டுறவங்களுக்கு இல்ல, மற்றவங்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்றாங்க. யாருக்கெல்லாம் இன்னும் கிடைக்காம இருக்கோ அந்த மனுக்களை எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் சொல்லியிருக்காரு. இன்னும் விடுபட்டு தான் கொண்டு வாங்க எல்லாத்தையும். நாங்க எல்லாரும் சொல்லியிருக்கோம், எங்க கட்சிக்காரங்க சொல்லியிருக்கோம், அதிகாரத்தை சொல்லியிருக்கோம். அது போன்று யாராவது விண்ணப்பங்கள் விடுபட்டிருந்தால் அதையெல்லாம் கொண்டு வந்து கொடுங்கள்.
மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்குவதற்காக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி வருகை தந்தார். அப்போது மக்கள் குறைதீர்க்கும் நாள் பொதுக்கூட்டத்தில் மனு அளிக்க வந்திருந்த பொதுமக்கள் கனிமொழியிடம் மனுக்களை வழங்கினர். கடலூர் மாவட்டம் மேல்புவனகிரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கான கூட்டம் நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முருகன் புனிதா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அப்துல் மஜூத், மாவட்ட திட்ட மேலாண்மை குழு உறுப்பினர் பிரகாஷ், தூய்மை பாரத இயக்க வட்டார ஒருங்கிணைப்பாளர் சதன் ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கான பல்வேறு ஆலோசனைகளை மற்றும் அறிவுரைகளை வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அமராவதி புதூர் பகுதியில் அமைந்துள்ள சங்கரபதி கோட்டையை சீரமைக்க தமிழ்நாடு அரசு 9.3 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இந்நிலையில் இதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மற்றும் அரசு அலுவலர்கள் பங்கேற்றனர்.
தூத்துக்குடி சிவந்தாகுளம் ரோட்டில் உள்ள மாநகராட்சி சார்பில் நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை செயல்பட்டு வரும் நிலையில் இப்பள்ளியை 10ஆம் வகுப்பு வரை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த மாவட்ட நிர்வாகம் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மாவட்ட ஆட்சியரிடம் சிவந்தாகுளம் ரோட்டில் உள்ள மாநகராட்சி பள்ளி பெற்றோர் நலக்குழுவினர் மனு அளித்தனர்.
அதாவது இன்னைக்கு தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட சிவந்தாகுளம் அரசு நடுநிலை பள்ளிக்கு சார்பாக ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, உயர்நிலை பள்ளியாக்க வேண்டும். அதாவது இப்போ வந்து நடுநிலை பள்ளியாக இருக்கிறது வந்து உயர்நிலை பள்ளியாக்க வேண்டும் என்று அந்த பள்ளியின் மேலாண்மை குழு தலைவர் மரியாதைக்குரிய லட்சுமி அம்மா அவங்க தலைமையில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மனு கொடுக்க வந்து ஐயாட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஐயா அவர்களும் உடனடியாக செஞ்சு கொடுக்க அப்படின்னு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அந்த பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஏழ்மைப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்து தான் அந்த படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து 8 வரைக்கும் தான் இருக்குது. இப்போ 9, 10 இப்போ உடனே ஆரம்பிச்சாங்கன்னா இப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து அடுத்தும் அதே ஸ்கூலில் படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்கன்னு தான் இந்த ஒரு முயற்சியை நாங்கள் வந்து பள்ளி மேலாண்மை குழு சார்பாக வந்து எடுத்திருக்கோம். இதை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து உடனடியாக, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஸ்கூல் முடிய போகுது, லாஸ்ட் எக்ஸாம் முடிய போகுது. முடிஞ்சு அடுத்த இதில் வந்து இதை ஒரு 10 வரைக்கும் கொடுத்தாங்கன்னா அங்கே உள்ள படிக்கிற பிள்ளைகள் வந்து ஒரு நல்ல இதாக படிக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து பெற்றோர்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம். இதை வந்து மாவட்ட ஆட்சியர் ஐயாட்டி சொல்லியிருக்கோம். அவங்களும் உடனடியாக நாங்கள் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஐயா அவர்களுக்கு பள்ளி மேலாண்மை குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே ஐயம்பேட்டையில் உள்ள ஸ்டார்லயன் கல்வியியல் கல்லூரியில் மகளிர் தின கொண்டாட்டம் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரியின் மாணவிகள் வாழ்க்கையில் பெண்களின் முன்னேற்றம், ஒற்றுமை உட்பட பல்வேறு தலைப்புகளில் பேசியும் கவிதைகளை படித்தும் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாபநாசம் பேரூராட்சி மன்ற தலைவர் பூங்குழலி கபிலன் மாணவிகள் மத்தியில் பாடல்களை பாடி அசத்தினார். தொடர்ந்து நடைபெற்ற டான்ஸ் நிகழ்ச்சிகளில் பாடலுக்கு ஏற்ப குத்தாட்டம் போட்டு கல்லூரி மாணவிகள் மகளிர் தினத்தை கொண்டாடினர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ்குமார். இவருக்கும் இவரது மனைவி சாமுண்டீஸ்வரிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். மேலும் இருவருக்கான விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இதனிடையே ஆற்காடு பகுதியைச் சேர்ந்த சிலம்பரசன் என்பவர்தான் தனது மனைவியை தன்னிடமிருந்து பிரித்துவிட்டதாக கூறி சதீஷ்குமார் ஆற்காடு நகர காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் புகார் மீது எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் சதீஷ்குமார் திடீரென்று தன் மீது பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றார். இதனையடுத்து உடனடியாக அங்கு சென்ற போலீசார் சதீஷ்குமாரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அவர் மீது தண்ணீரை ஊற்றி விசாரணைக்காக சிப்காட் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இந்த சம்பவம் காரணமாக ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
தருமபுரி நகர் பகுதியை ஒட்டியுள்ள கொள்ளஹள்ளியில் இன்று காலை ஆண் காட்டு யானை சுற்றித் திரிவது குறித்து தகவல் அறிந்து சென்ற வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் யானையை காட்டுக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். இதனிடையே இந்த யானை வேடியப்பன் திட்டு என்ற பகுதியில் விவசாய நிலத்தில் வலம் வந்தது. அப்போது யானை கண்டதும் மக்கள் அச்சமடைந்து கூச்சலிட்டதால் அச்சமடைந்த யானை மரம் அதிகமாக சூழ்ந்த புதர் ஒன்றில் தஞ்சமடைந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தியுள்ள வனத்துறையினர் தொடர்ந்து வனப்பகுதிக்குள் யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் கோவில் முக்கிய திருவிழாவான ஆழித்தேரோட்டம் வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளதால் தேர் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்க திருவாரூர் நகராட்சி ஆணையர் பிரபாகரன் உத்தரவின் பேரில் நகராட்சித்துறை அதிகாரிகள் சாலைகளை ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ள செட்டுகள், காய்கறி கடைகள், தள்ளுவண்டிகள் அகற்றி நடைபாதைகளில் வைக்கப்பட்ட விளம்பர போர்டுகளை பறிமுதல் செய்து சாலைகளை விரிவாக்கம் செய்யும் நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் நடைபாதைகளில் விளம்பர பதாகைகள் வைப்பது, போக்குவரத்திற்கு இடையூறாக விபத்துகள் ஏற்படும் வண்ணம் சாலைகளில் கடைகள் வைப்பவர்கள் மீது நடவடிக்கை மேற்கொண்டு அபராதம் விதிக்கப்படும் என நகராட்சி நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி காதர்பேட்டை பள்ளிவாசலில் இஸ்லாமிய தகவல் மையம் சார்பில் பள்ளிவாசல்களில் நாள்தோறும் நடைபெறும் செயல்பாடுகள் குறித்து அனைத்து மதத்தினர்களுக்கு விளக்கம் அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிற மதத்தை சார்ந்த ஆண்கள், பெண்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு மசூதிக்கு வருகை தந்து அங்கே நடைபெறும் தொழுகைக்காக கை கால் கழுவும் முறை முதல் தொழுகை, திருமணங்கள், இறப்பு தொழுகை, இறுதியாக இறந்தவர்களுக்கு அடக்கம் செய்யும் முறைகள் குறித்து விளக்கப்பட்டது. தொடர்ந்து பங்கேற்றவர்களின் சந்தேகங்களுக்கு இஸ்லாமிய தகவல் மையத்தை சேர்ந்த நிர்வாகிகள் விளக்கம் அளித்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அடுத்த சி. தண்டேஸ்வரநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட சிவஜோதி நகரில் பகுதி நேர நியாய விலைக் கடை இயங்கி வந்த நிலையில் புதிய நியாய விலைக் கடை கட்டுவதற்கு கிராம மக்கள் மனு அளித்திருந்தனர். அதன் அடிப்படையில் அப்பகுதியில் 11 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நியாய விலைக் கடை கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நகர்ப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் மாரியப்பன் உடன் இணைந்து நியாய விலைக் கடையை திறந்து வைத்து மகிழ்ச்சி அடைந்தனர். சென்னை திருவொற்றியூர் பகுதியில் சமுதாய நலக்கூடத்திற்கும் பல்நோக்கு கட்டிடம் கட்டுவதற்கும் அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KB Shankar மற்றும் மண்டல குழு தலைவர் தனியரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, வெள்ள காலத்தில் வராத பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் காலத்தில் மட்டும் தமிழ்நாடு வருகிறார் என்றும், எப்படியாவது மக்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கிவிட வேண்டும் என்பதே பிரதமரின் குறிக்கோளாக உள்ளது என்றும் குற்றம் சாட்டினார்.
இல்ல, பாரத பிரதமர் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அவருக்கு தேர்தல் வருதுன்னா தான் வருவார். உங்களுக்கு வெள்ளம் வந்தாலும் வரமாட்டார் அவர். தேர்தல் வருதுன்னா உங்க அவருக்கு வந்து தேவை வந்து இங்க இருக்கிறவங்களை எப்படியாவது ஏமாத்தி வாக்குகள் வாங்கி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி. அது கூட இப்போ நீங்க வந்து இப்போ சென்ற முறை வந்து வந்தப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வந்தப்போ கூட பாத்தீங்கன்னா திமுக என்ற ஒரு கட்சி இருக்காது அப்படின்றதெல்லாம் வந்து அவர் சொல்லிட்டு போறாரு. ஏற்கனவே நாங்க தான் எங்க மாநிலத்துல ஆட்சியில இருக்கோம். ஒரு சிறப்பான ஆட்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல வந்து எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் சிறப்பான பல திட்டங்களை விளையாட்டுத்துறையையே இந்தியாவில் நம்பர் 1 ஆக்க வேண்டும் என்று அவர் முனைப்புடன் செயல்பட்டு அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார். இது மாதிரி நாங்க வந்து மக்களுக்காக பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது இவர் வந்து திமுக காணாம போயிடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து, அதாவது ஒரு பிரதமர் பேச வேண்டிய பேச்சு அப்படின்றதுக்கு இது ஒரு அழகே கிடையாது. ஒரு அவர் கட்சிக்கு கூட்டத்துல போய் பேசியிருந்தா கூட அந்த ஏதோ அரசியல் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஒரு அரசு நிகழ்ச்சியில வந்து இவர் வந்து இதை போன்ற ஒரு கொச்சைத்தனமான வார்த்தைகளை சொல்வது அப்படின்றது அவர் வகிக்கும் அந்த பிரதமர் என்ற பொறுப்புக்கு அழகல்ல. அதை அவர் புரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து எங்க முதலமைச்சர் அவர்கள் அதை கொடுத்த பதில வந்து பாத்தீங்கன்னா நாகரீகமாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் வந்து என்றுமே எந்த கட்சியும் அழிந்து விட வேண்டும் என்று நினைப்பதில்லை. நீங்கள் ஆளத்தான் தகுதியற்றவர்கள். ஆனால் நீங்க கட்சி இருக்கட்டும், நீங்க எதிர்கட்சியா இருந்து நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்கள் நாட்டின் வளர்ச்சிக்காக ஏதாவது சொல்லுங்க.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் 112வது புதிய கிளை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி புதிய கிளையை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ரெப்கோ நுண்கடன் நிறுவனம் சார்பில் 9 மகளிர் குழுக்களுக்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் கடன் உதவிக்கான காசோலையை வழங்கினார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு கூலி உயர்வு கேட்டு விளக்க பொதுக்கூட்டம் லட்சுமியாபுரம் பகுதியில் CITU விசைத்தறி சம்மேளன பொதுச் செயலாளர் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தென்காசி மாவட்ட தலைவர் மாரியப்பன், மாவட்ட செயலாளர் மணிகண்டன், வட்டார செயலாளர் அசோக்ராஜ், மாவட்ட பொருளாளர் மாணிக்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் விளக்கினர். இதில் ஏராளமான விசைத்தறி தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
சங்கரன்கோயில் வட்டாரத்தில் விசைத்தறி தொழிலாளர்கள் சுமார் 5000க்கு மேற்பட்டவர்கள் இந்த வட்டாரத்தில் வேலை செய்து வருகிறார்கள். காலங்காலமாக பாரம்பரியமாக பணியாற்றி கொண்டிருக்கிற இந்த தொழிலாளிகளுக்கு கடந்த காலத்தில் ஒரு பிரிவு தொழிலாளிகளுக்கு போடப்பட்ட ஒப்பந்தம் 2 ஆண்டுகளாக அமலாகவில்லை. அதை தவிர இன்னொரு பிரிவு தொழிலாளிகளுக்கு புதியதாக ஒப்பந்த காலம் முடிஞ்சு புதிய கோரிக்கை வைத்து ஒரு வார காலமாக போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் ஆர்ப்பாட்டம், இன்றைக்கு மறியல் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் இங்கே இருக்கிற வட்டாட்சியரும் அரசு துறை அதிகாரிகள் தலையிட்டு கடந்த இரவு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். உரிமையாளர்களோடு பேசி இன்றைக்கு மதியம் ஒரு நல்ல உயர்வு தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி மதியம் நடக்கிற பேச்சுவார்த்தையில் இந்த தொழிலாளர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், நியாயமான கூலி உயர்வை பேசி தீர்வு காண வேண்டும் என CITU விசைத்தறி தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அப்படி முடியவில்லை என்று சொன்னால் நாளைக்கு காலை சங்கரன்கோயில் பகுதியில் பிரதான சாலையில் மறியல் போராட்டம் நடைபெறும். தமிழக அரசாங்கம் இது இந்த பகுதியினுடைய சமூக பிரச்சனை என்கிற முறையில் கூலி உயர்வு, போனஸு, சமூக பாதுகாப்பு போன்ற பிரச்சனைகளில் இன்றைக்கு முழுமையாக வழங்காமல் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த தொழிலாளிகளுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு காண, சுரண்டலிலிருந்து விடுதலை கிடைக்க நியாயமான கூலி உயர்வு இன்னைக்கு ஏறி இருக்கிற விலைவாசி ஈடுகட்டுகிற முறையில் பேசி தீர்வு காண வேண்டும் என தமிழ்நாடு விசைத்தறி தொழிலாளர் சம்மேளனம் மாநில அமைப்பின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றம் 31ஆம் ஆண்டு இலக்கிய முக்கூட விழா நடைபெற்றது. பிரகாசம் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் 2 நாட்களாக தமிழ் இலக்கிய சொற்பொழிவு, கவிதை போட்டி, பாட்டுப் போட்டி, இயலிசை நாடகம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இரண்டாவது நாள் முடிவில் ஒரு படைப்பின் வெற்றிக்கு பங்களிப்பது படிப்பவரே படைப்பவரே என்ற தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், கவிஞர்கள், ஆர்வலர்கள், தமிழ்துறை தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே ஐவேலி ஊராட்சி அக்கமாப்பேட்டை ஆதி திராவிடர் தெருவில் 400க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அங்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் ஒருங்கிணைந்த மகளிர் சுகாதார வளாகம் உள்ளது. இந்நிலையில் கடந்த 3 வருட காலமாக சுகாதார வளாகம் பராமரிப்பு இன்றி கதவுகள் பெயர்ந்தும் பீங்கான் பொருட்கள் உடைந்தும் பெண்கள், குழந்தைகள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. மேலும் குடிநீர் குழாய்கள் உடைந்து தண்ணீரின்றி தொட்டிகள் வறண்டு காணப்படுகிறது. இதனால் கழிப்பறையை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து ஊராட்சி மன்றத்தில் பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. எனவே ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து கழிப்பறை சீரமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அக்கமாப்பேட்டை ஐவேலி கிராமம், ஆதிதிராவிடர் தெரு. நாங்கள் 1000 குடும்பம் வசிக்கிறோம். பாத்ரூம் வந்து கொஞ்சம் இதாகி போச்சு. எல்லாம்
2011 2012 கட்டினதுங்க. எல்லாம் உள்ளே போக முடியல.
அது வந்து சீலிங்கெல்லாம் உடஞ்சிருக்குது.
பாசம் நிறைய பைப்பு தண்ணியெல்லாம் உடஞ்சி பாசம்லாம் நிறையா பிடிச்சி எல்லாம் வழுக்கி விடுது. நிறையா பேர் வழுக்கி விழுந்துட்டாங்க. வழுக்கி விழுந்து கால் உடஞ்சி ஜிஹெச்சில் போய் கட்டு கூட போட்டு வந்துட்டாங்க. மேலே வந்து சீலிங்லாம் பேந்து உழுவுது.
பாஸ்.
எந்த நேரம் என்ன நடக்குன்னு தெரியாது. நாங்கள் பயத்தில் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம். வேறு வழி இல்லை. எங்கள் வீட்லேயும் டாய்லெட் இல்லை. வேறு வழி இல்லாமல் பயத்தில் நாங்கள் வந்து போயிட்டு இருக்கிறோம். நாங்களே கழுவி நாங்களே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். வேறு வழி இல்லாமல் குழந்தைங்க ஸ்கூலுக்கு வர குழந்தைங்களும் வழி இல்லாமல் வந்துட்டு போகிறாங்க. நிறையா குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியாமல் ஹாஸ்பிட்டலுக்குலாம் தூக்கிட்டு போயிட்டு வந்துடுங்க சார். எப்படியாவது எங்களுக்கு இதை சரி பண்ணி கொடுங்க சார்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள அருணாச்சலபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மாரிமுத்து. பார்வையற்ற மாற்றுத்திறனாளியான இவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாமில் பங்கேற்று இடப்பிரச்சினை சம்பந்தமாக மனு கொடுப்பதற்காக வந்திருந்தார். இந்நிலையில் அவரை காவலர்கள் அழைத்து சென்று மனு கொடுக்க மாவட்ட ஆட்சியர் முன்பு நிறுத்தியபோது மாரிமுத்து திடீரென மயங்கி விழுந்தார். அதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் அவரை மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். குறைதீர்ப்பு முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஒருவர் மயங்கி விழுந்த சம்பவம் ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.